ஆடி வெள்ளிக்கிழமை அன்று அம்மனுக்கு.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி ஆடி அமாவாசைங்க. அதனால் நம்ம இன்றைக்கி மணப்பாறையில் இருக்கிற mattaparaipatti நாள் ரோடு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்குறோம். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கான வழி வெள்ளக்கல் வழியாக போகணுங்க. மணப்பாறையிலேருந்து போகும்போது அப்படியே அமயபுரம் போய் போகலாம். வீரப்பூரும் இந்த வழியாக தான் போகணும். நம்ம ஃபஸ்ட்டு நாள் ரோடு pathrakaliyamman கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீரப்பூர் போகலான்னு அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா எடுத்தோன்னே நம்ம வீரப்பூர் போகாமல் அங்கே போயிட்டு இங்கே வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது விடத்தலாம்பட்டி முருகன் கோவிலுங்க. அந்த மலை பார்த்தீங்கன்னா முன்னாடி தெரியுது. நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த முருகன் கோயில் மலை மேலே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்திருக்கிறோம். நல்லாயிருக்கும் மேலே போயிட்டு வர்றதுக்கு. நம்ம மணப்பாறையில் இருக்கிற மலை கோவில்களில் இந்த விடத்தலாம்பட்டி முருகன் கோவிலும் ஒன்று. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரப்பட்டி பக்கத்தில் ஒரு சின்ன பழனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ரைட் சைடு போனாலும் நேராக வீரப்பூர் போகலாம். அது இன்னும் கொஞ்சம் பக்கமாக இருக்கும். நம்ம ஆனால் ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். ரைட் சைடு போகிறது ரோடு பார்த்திங்கன்னா சின்ன ரோடாக இருக்கும், கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஒரே பைபாஸ் ரோடு மாதிரி தான், சீக்கிரமாக போயிடலாம். நம்ம அதோட இப்போ வீரப்பூர் போகிறதில்ல, அதனால் நம்ம mattaparaipatti நாலு ரோடு கோயில் போகிறதுனால அமயபுரம் தாண்டி அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். அமயபுரத்துலேருந்தும் வீரப்பூர் போனால் இன்னும் ரொம்ப பக்கமாக இருக்கும். இந்த ரைட் சைடு ரோடு ஒன்று கட்டாகும், வீரப்பூர்னு சொல்லிட்டு போர்டு போட்டிருக்கோம். இதுலேருந்து போனோம்னா வீரப்பூர் இன்னும் ரொம்ப பக்கமாக தான் இருக்கும். நம்ம நாலு ரோடு போயிட்டு அதுக்கப்புறம் நேராக இங்கே வரலாம். அமயபுரத்துலேருந்தும் நீங்கள் வீரப்பூர் போனீங்கன்னா கரெக்டாக ஆறு கிலோமீட்டர் தாங்க, ரொம்ப பக்கம் தான். நம்ம மணப்பாறையிலேருந்து வீரப்பூர் போகிறது ரொம்ப பக்கம்தான். நம்ம இப்போ ஸ்ட்ரைட்டாக இங்கே mattaparaipatti நாலு ரோடு கோவில் வந்தாச்சுங்க. இப்போ நம்ம manapparai mattaparaipatti நாலு ரோடு பெட்ரோல் பங்கு கிராஸ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக தாங்க இருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஆடி அமாவாசையில், அதனால் எல்லா கோவில்கள்லையும் கூட்டமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக நம்ம manapparai சரௌண்டிங்கில் வீரப்பூர் இந்த mattaparaipatti pathrakaliyamman கோவிலில் ரொம்ப கூட்டமாகவே இருக்கும். மணப்பாறையிலேருந்து நீங்கள் பஸ்ஸுக்கு வாரீங்க அப்படின்னா அந்த நாலு ரோட்டில் தாங்க கரெக்டாக வந்து பஸ் நிற்கும். ஆனால் பஸ் வசதி அடிக்கடி கிடையாது, டைமிங் தான் இருக்குது. நிறைய பேர் இங்கே பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பைக்கில் வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாலு ரோட்டிலேருந்து கரெக்டாக ரைட் சைடு திரும்பணுங்க. ரைட் சைடு போனோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக கோவிலுக்கு போகிற வழி தான். நம்ம வீரப்பூர் போகணும் அப்படின்னாலும் இந்த வழியிலே ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா வீரப்பூர் வழியும் இதுக்கு பக்கத்தில் ஒரு ஆறு கிலோமீட்டர் தான், ரொம்ப பக்கம்தான். மற்ற கோவிலுக்கு இந்த கோவிலுக்கு என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, நம்ம லோக்கலில் இருக்கிறவங்க மற்ற கோவில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் திருவிழா வருங்க. ஆனால் நம்ம mattaparaipatti ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வந்து எப்போவுமே ஏழு வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க திருவிழாவே வரும். வருஷத்துக்கு ஒரு டைம் திருவிழா வர்றதே அவ்வளவு ஃபேமஸாக அவ்வளோ சூப்பராக சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏழு வருஷத்துக்கு ஒரு டைம் வர்ற திருவிழா இப்போ எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். சரியான க்ரௌடாக இருக்கும். உள்ளே வந்துட்டு போகிறதே அவ்வளவு கூட்டமாக இருக்கும். நல்லா இருக்குங்க திருவிழா. இந்த திருவிழாவில் இன்னொரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எங்கள் திருவிழாவுக்கு நிறையா பேர் இங்கே வர்ற பக்தர்கள் வேண்டுதல்கள் வேண்டுவாங்க. அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அதற்காக எருமை கடாக்கள் கொண்டாந்து விடுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க.
அதனால் அவ்வளோ எருமை கிடாக்கள் கொண்டாந்து விட்டுருப்பாங்க. ஃபுல்லாக அது எருமை மாடாக தான் நிற்கும். அதுக்குன்னே தனியாக லைன் போட்டு வச்சுருப்பாங்க. தனியாக கூடாரங்கள் கொட்டகைகள் மாதிரிலாம் போட்டு வச்சு அதில் ஃபுல்லாக எருமை மாடாக விட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வெட்டுற நிகழ்ச்சி தான் இந்த திருவிழாவோட ஒரு முக்கிய சிறப்பம்சமாக இருக்கும். அந்த எருமை மாடுகள் எல்லாமே கோவிலுக்கு முன்புறமாக ஜேசிபியில் ஒரு கிணறு மாதிரி ஒரு பெரிய குழி தோண்டி வச்சு அதில் தாங்க வெட்டுவாங்க, பலி கொடுப்பாங்க. சாமிக்கு பலி கொடுத்து அந்த கிணற்று மாதிரி இருக்கிற பெரிய குழியில் தான் உள்ளே போடுவாங்க. கரெக்டாக அது கோவிலுக்கு நேர் எதிரே இருக்கும். அதில் நிறையா பேர் உப்பும் போடுவாங்க. அது வேண்டுதல்களுக்காக உப்பும் போட்டு அதை வந்து பலி கொடுத்து நிறைவேற்றுவாங்க வேண்டுதல்களை. அது மற்ற கோவில்களில் மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை நூற்று கணக்கில் அப்படின்லாம் இல்லைங்க. அது ஆயிரக்கணக்கில் எருமை மாடுகள் கொண்டாந்து விடுவாங்க. அதுதான் இன்னும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நாலாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கில் தான் எருமை மாடுகள் கொண்டாந்து விட்டு அது எல்லாமே வெட்டுவாங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குங்க. அது உள்ளே நின்று பக்கத்துலலாம் போய் பார்க்க முடியாது, அந்தளவுக்கு கூட்டம் ஓவராக இருக்கும். போன டைம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் அந்த காணிக்கையாக பலி கொடுக்கறத வந்து பார்க்கலான்னு போயிருந்தோம். ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. நம்ம வார்த்தையில் விவரிக்கிறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். ஏன்னா இங்கே வர்ற பக்தர்கள் வேண்டுதல்களால் அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறிடுச்சு அப்படின்னா தான் காணிக்கையாக எருமை மாடுகள் வந்து பலி கொடுக்கறதுக்கு வேண்டிக்குவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், ஆயிரக்கணக்கில் வருது, பத்தாயிரக்கணக்கில் வருது எருமை மாடுகள் அப்படின்னா எந்த அளவுக்கு எவ்வளோ பக்தர்களோட வேண்டுதல்கள் இந்த கோவில்களில் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு. இந்த கோவில் திருவிழா போது இந்த கோவிலில் பொங்க வைக்கிறதுக்கு இடமே கிடைக்காதுங்க. இடம் பிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் பொங்கல் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்மளால் இந்த சைடு வரக்கூட முடியாது, அந்த அளவுக்கு புகை மூட்டமாக தான் இருக்கும். கோவிலுக்கு உள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு புறமும் கடைகளாக தான் வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி கோவிலுக்கு முன்புறமும் இங்கே கடைகள் நிறையா இருக்குது. சாமிக்கு poojai பண்ணுறதுக்கு poojai சாமான்கள் எல்லாமே நம்ம கோவிலில் இங்கேயே வாங்கிக்கலாம். கோவிலுக்கு நேர் எதிர் பார்த்தீங்கன்னா வேல் அடித்து வச்சுருக்கிறாங்க. ஒரு பெரிய வேல் உடுக்கையோடு இருக்குது. அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேல்கள் அடித்து வச்சுருக்கிறாங்க. இங்கே வர்ற பொதுமக்கள் எல்லாருமே அங்கே இருக்கிற வேண்டுதல்கள் வேண்டி சாமிக்கிட்ட வந்து எலுமிச்சம்பழம் வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு இங்கே இருக்கிற முன்னாடி இருக்கிற அந்த வேல்களில் தான் குத்தி வைப்பாங்க. அப்படி நம்ம மனமுருகி வேண்டி நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழத்தை சாமியோட பாதத்துல இருந்து வச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து குத்தி வச்சுட்டு போவாங்க. அப்படி குத்தி வைக்கிற எலுமிச்சம்பழம் அந்த வேலில் முழுசாக ஒரு நிமிஷம் கூட இருக்காதுங்க. நமக்கு பின்னாடி வர பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து நம்மளோட எலுமிச்சம்பழத்தை எடுத்து விட்டு அதற்கு மேலே வந்து குத்துவாங்க. சில பேர் நம்மளோட எலுமிச்சம்பழத்தை சேர்த்து வச்சு அப்படியே மேலேயே குத்தி விட்டு போவாங்க. இப்போ நம்ம ஒரு அண்ணன் அங்கே வந்து குத்திட்டு இருக்கிறாங்க பாருங்கள் எலுமிச்சம்பழத்தை. இன்னொரு எலுமிச்சம்பழம் எடுத்து விட்டுட்டு அவங்க வந்து அவங்களோட வேண்டுதலுக்காக எலுமிச்சம்பழம் வந்து குத்தி வச்சுட்டு போகிறாங்க.
அப்படி நம்மளோட எலுமிச்சம்பழம் தானாக விழுகாமல் அடுத்தவங்க கைப்பட்டு அப்படி விழுந்தது அப்படின்னா நம்மளோட சிக்கல்களும் குறைகளும் தானாக நீங்கிடும் அப்படிங்கிறது இங்கே இருக்கிற மக்களால் நம்பப்படுது. இப்போ நம்ம அந்த கோவிலோட முன்புறத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம் அப்படின்னா அங்கே ஒரு பெரிய குழி மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் அந்த எருமை கடா வெட்டும் நிகழ்ச்சி நடைபெறுற இடங்க. இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மண் மூட்டமாக இருக்குது. இந்த இடத்துல இங்கே உப்பெல்லாம் விற்றுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இவங்கள்ட்ட நம்ம இந்த உப்பை வாங்கி இந்த குழியில் வந்து போட்டோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல்கள் சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த இடத்துல குழி வெட்டியிருக்கிறாங்க பாருங்கள். திருவிழா நாட்கள்லாம் அந்த இடத்துல வந்து நம்மளால் இங்கே சாதாரணமாக நின்று பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். இதுலேயே நிறைய பேர் எலுமிச்சம்பழம் அந்த உப்பெல்லாம் போட்டிருக்கிறாங்க பாருங்கள் வேண்டுதல்களுக்காக. இங்கே ஒரு அண்ணெல்லாம் பாருங்கள் வேண்டுதலுக்காக உப்பு வாங்கி இந்த இதில் வந்து கொட்டுறாங்க. ஏழு வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க திருவிழா நடக்கும். அதனால் அந்த இடத்துல வந்து திரும்பவும் மறுபடி குழி தோண்டி இந்த கெடா வெட்டும் பூஜையெல்லாம் நடக்கிறதுக்கு இன்னும் ஏழு வருஷம் ஆகும். அப்படி திரும்பவும் மறுபடியும் தோண்டப்படும் போது இதில் வந்து ஆயிரக்கணக்கில் வந்துட்டு புதைக்கப்பட்ட எருமை மாடுகளுடைய எலும்புக்கூடுகள் கூட திரும்ப கிடைக்காது. மறுபடியும் தோண்டும் போது அந்த எலும்புக்கூடுகள் கூட கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம கோவிலுக்கு உள்ளே போய் பத்ரகாளி அம்மனை வணங்கிட்டு வரலான்னு உள்ளே போகிறோம். முன்னாடிலாம் வந்தோம் அப்படின்னா மெயின் கேட்டில் மெயின் என்ட்ரன்ஸ்லேயே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அது வந்து நார்மலாக இருக்கிற நாட்களில் வந்தோம் அப்படின்னா போயிட்டு வந்துடலாம். இன்றைக்கி ஆடி அமாவாசை அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக போலீஸ்லாம் போட்டு வச்சு நிறையா பாதுகாப்புலாம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. கோவிலுக்கு முன்புறத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு. நார்மலாக இருக்கிறத விட இன்றைக்கி கூட்டம் அதிகமாகவே இருக்குங்க. ஒரு திருவிழா நடந்தால் எப்படி கூட்டம் இருக்கும் நார்மலாக அப்படின்னா அந்தளவுக்கு கூட்டம் இருக்குங்க. ஆடி அமாவாசைக்கு இங்கே இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. கோவிலுக்கு முன்புறத்தில் மூன்று குதிரைகளும் வச்சுருக்கிறாங்க amman வலம் வர்ற மாதிரி. இதுலேயே ரெண்டு தரிசனம் வழி இருக்குங்க. ஒன்று வந்து பொது தரிசனம் செல்லும் வழின்னு இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் டிக்கெட்டுன்னு சொல்லி போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம வந்துட்டு பொது தரிசனம் வழியிலே போகலாம். ஏன்னா ரெண்டு பேரும் உள்ளே போகும்போது ஒரே வழியில் தான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம பொது தரிசனம் வழியிலே போயிட்டுருக்குறோம். கோவிலோட உட்புறத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ள கூட்டம் இருக்குது அப்படின்னு. வரிசையோட நீளம் ரொம்ப நீண்டுக்கிட்டே போகுதுங்க. ரொம்ப தூரம் ஆகும் போல் போகிறதுக்கே. சுற்றி வளைச்சி அப்படியே போட்டு வச்சுருக்கிறாங்க. இன்னும் உள்ளே போய் சாமியை கும்பிட்டு வெளியே வர்றதுக்கு இன்னும் எப்படியும் குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஆகிடும் போல். வரிசை நகரவே இல்லை. ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே கூட கொஞ்சம் தூரம் கூட நகர்ந்த மாதிரியே தெரியலை. அரை மணி நேரம் ஆயிடுச்சு கோவிலுக்குள்ளே வந்து. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோவிலோட மண்டபத்திலேயே இப்போ தான் கால் வைக்கிறோங்க. இவ்வளோ நேரம் வெளியவே நின்றுட்டு இருந்து. இங்கே கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் இந்த கோவிலுக்குன்னு இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலுமே சில பேர் வந்து சிறப்பு தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு போவாங்க. சில கோவில்களில் நூறுரூபாயாக இருக்கலாம், இரநூறுபாயாக இருக்கலாம். எப்போவுமே டிக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு சீக்கிரமாக போய் சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு சீக்கிரமாக அடுத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படி எப்போவுமே இருக்கக்கூடாதுங்க. நம்ம ஏன் கோவிலுக்கு வாரோம்? நம்ம கொஞ்சமாவது மன நிம்மதி கிடைக்கணும், ஒரு நல்ல எண்ணங்கள் நல்ல சிந்தனைகள் மனசில் ஓடணும், நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதலுக்காக வேண்டி தான் நம்ம கோவிலுக்கே வர்றோம். அப்படி கோவிலுக்கு வர்றது அன்னைக்கு நாளை ஒதுக்கிட்டு லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம இருந்து பொறுமையாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அதை விட்டுட்டு நம்ம போய் டிக்கெட் எடுத்துகிட்டு சிறப்பு தரிசனத்தில் சாமியை பார்த்துட்டு போனோம் அப்படின்னா அது சாமிக்கே லஞ்சம் கொடுத்து போய் சாமியை நேரடியாக பார்த்துட்டு போகிறதற்கான சமமாக தான் நான் நினைப்பேன்.
அதனால தான் நம்ம எப்போ வந்தாலுமே பொது தரிசனத்தில் போயிட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக கோவிலில் கொஞ்சம் நேரம் ஆறாமற இருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுத்த வேலையை பார்க்க போகலாம். நம்ம இப்போ இங்கேருந்து நம்மளால் சாமியை நேரடியாக பார்க்க முடியுது பாருங்கள். பத்ரகாளி amman எவ்வளவு அழகாக காட்சி தராங்க அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக நம்ம இந்த கோவிலோட நடை திறப்பு நேரங்கள் பார்க்கலாம். காலையில் ஆறு மணிலேருந்து இரவு ஒம்பது மணி வரையும் நடை திறப்பு நேரம் இருக்கும். அதே மாதிரி poojai நேரங்கள் காலையில் எட்டு முப்பதுக்கு ஒரு பூஜையும் இரவு ஏழு மணிக்கு ஒரு பூஜையும் நடக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. கோவிலுக்கு உட்புறத்தில் வந்ததுமே கோவிலோட வலதுபுறத்தில் இங்கே ஒரு விநாயகர் சன்னதியும் வச்சுருக்கிறாங்க. அதை தொடர்ந்தே அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அங்கே வேல்கள் எல்லாம் அடித்து வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இங்கே வர்ற பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறிடுச்சுன்னா வேல்கள் அடித்து கொண்டாந்து வைப்பாங்க. கோவிலோட உட்புறத்தில் இருக்கிற இந்த வேல்கள் மாதிரியே கோவிலோட முன்புறத்துலையும் நிறையா வேல்கள் அடித்து வச்சுருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக கோவிலோட கிடா வெட்டும் இடம், எருமை கிடா வெட்டுற இடத்துல அந்த இடத்துலையும் நிறையா வேல்கள் வேண்டுதல்கள் நிறைவேறிடுச்சுன்னா கொண்டாந்து அடித்து வச்சுருக்கிறாங்க. சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்மலாம் க்யூவில் வந்துட்டு இருந்தோம். சில பேர் எப்பவும் போல் கோவிலோட முன்புறத்தில் உள்ளே வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை வந்து கோவிலோட வெளியே போகிறதற்கான வழியாக மட்டும்தான் பதுக்கி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதுலேயே சில பேர் உள்ளே வந்தாங்க. எப்படி சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா கோவிலோட ஓரத்தில் நின்று எட்டி பார்த்தோம் அப்படின்னா சாமியை வந்து நம்மளால் பார்க்க முடியும். கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால சில பேர் வந்து அப்படி வந்து வெளியவே நின்று சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க. நம்ம எப்படியும் உள்ளே வந்து ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அவ்வளோதான், இன்னும் ஒரு கால் மணி நேரத்தில் போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிடலாம். ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வெளியே வாசலில் இங்கே ஒரு ஆக்ரோஷமான காளியை நம்மளால் பார்க்க முடியுது. கோரை பற்களோட கைகளை ஓங்கி நிற்கிற மாதிரி ஒரு காளியை வந்து இங்கே வெளியே வச்சுருக்கிறாங்க கோவிலோட ரெண்டு புறங்கள்லையும். இன்றைக்கி மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லையும் எல்லா அமாவாசையிலையுமே இங்கே வந்து நிறைய பேர் சாமியை வந்துட்டு தரிசனம் பண்ணுறதுக்காக வருவாங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இன்றைக்கி ஆடி அமாவாசை அப்படிங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குது. மற்ற அமாவாசையெல்லாம் வரும்போது ஓரளவு நார்மலாக கூட்டம் இருக்கிறது தான் செய்யும். நம்ம நேரடியாக வந்து சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம். தொடர்ச்சியாக மூணு அமாவாசை வந்து mattaparaipatti நாலோடு amman கோவிலில் வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு போனோம் அப்படின்னா நம்ம மனசில் என்ன வேண்டி வந்து சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு போகிறோமோ அதை வேண்டுதல் கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்காகவே பார்த்திங்கன்னா அங்கே நிறைய பேர் தொடர்ந்து மூணு அமாவாசைக்கு கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. கோவிலோட உட்புறத்தில் சன்னதிக்கு நேர் எதிர் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா வேல்கள் அடித்து வச்சுருக்கிறாங்க. அந்த வேல்களில் இங்கே வர்ற பக்தர்கள் அவங்களோட வேண்டுதல் வேண்டி வந்து எலுமிச்சம்பழம் குத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மணி நேரமாக நின்று நம்ம சாமியை வந்து தரிசனம் பண்ணியாச்சுங்க. ரொம்ப பக்கத்தில் நின்று பத்ரகாளி அம்மனை பார்த்தோம். அவ்வளவு அருமையான காட்சிங்க. அவ்வளவு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே அப்படியே ஜொலிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம பக்கத்தில் நின்று சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. உள்ள சன்னதியில் வீடியோ எடுக்கக்கூடாது, இல்லாட்டி உங்களுக்கு வந்துட்டு சாமியோட காட்சி எவ்வளோ அலங்காரமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்களும் பார்க்குற மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆனால் சன்னதியை வந்து எங்கேயுமே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்மளால் காமிக்க முடியலை. அடுத்ததாக கோவிலோட வலதுபுறத்தில் அங்கே வேல்கள் அடித்து வச்சிருக்கிறதுக்கு பக்கத்துலேயே நிறைய பக்தர்கள் வேண்டி வந்துட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
எலுமிச்சம்பழத்தை அறுத்து அதில் வந்துட்டு மேற்புற தோலில் வந்து எண்ணெயை ஊற்றி நிறையா பேர் விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இப்போ நம்ம கோவிலில் சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு தரிசனம் பண்ணதுக்கப்புறமா அந்த கோவிலை சுற்றி வரலாம். ஒரு டைம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த கோவிலோட சுற்றுப்புறங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன சாமியெல்லாம் எங்கே வச்சுருக்கிறாங்க, என்னென்னலாம் புதுசாக பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை வலம் வரலாம் வாங்க. இந்த கோவிலோட கோபுரம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. மற்ற நாட்களை விட இது ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால காற்று கொஞ்சம் பலமாகவே இருக்குங்க. காற்றும் ரொம்ப அடிச்சுக்கிட்டு இருக்குது. வண்டியில் வரும்போதே பார்த்தீங்கன்னா சரியாக வர முடியலை, அந்தளவுக்கு எதிர்காற்று அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த கோவிலோட இடதுபுறத்தில் நின்றுட்டு இருக்கிறோம். கோவிலோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தான் இருக்குது. கோவிலுக்குள்ளேயே நிறைய தென்னை மரங்களும் வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல இங்கே வந்து கோவிலில் அன்னதானம் போட்டுட்ருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளவு கூட்டமாக இருக்குது. நான் கூட வேறு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன். இவ்வளோ கூட்டமாக இருக்கிறதுனால இந்த இடத்துல உள்ள அன்னதானம் போட்டுட்ருக்கிறாங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கூடத்தில் ஒரே நேரத்தில் ஐம்பது பேர் தான் உட்காந்து சாப்பிட முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது பேராக உள்ளே விட்டுட்டு கேட்டை சாத்தி வச்சுருக்கிறாங்க. அடுத்ததாக உள்ளே போகிறதுக்காக நிறைய பேர் போயிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கமும் அதே மாதிரி தாங்க நிறையா பேர் வந்துட்டு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே ஃபுல்லாக பாருங்கள். இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா எலுமிச்சம்பழத்தில் தாங்க நிறையா பேர் விளக்கேற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே சாமிக்காக வேண்டுதல்களுக்காக வேண்டி கொண்டாந்து வச்சுருக்கிற குதிரை, மண் குதிரை சிலைகளும் இங்கே வச்சுருக்கிறாங்க. அதற்கு பக்கத்துலேயே அங்கே நவகிரகங்கள் வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம சாமியை ஃபுல்லாக தரிசனம் பண்ணிவிட்டு கோவிலையும் சுற்றி வந்தாச்சுங்க. நம்ம mattaparaipatti Pathrakali Amman கோவில் இப்படி தான் இருக்கும். இங்கே வந்துட்டு சனீஸ்வரர் சன்னதி வந்து வச்சுருக்கிறாங்க. கோவிலோட இடதுபுறத்தில் அங்கே வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சுங்க. இப்போ அடுத்தது நம்ம அப்படியே வெளியே போகலாம். இப்போ அடுத்தது நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா வெளியே போயிட்டு நேராக வீரப்பூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ அடுத்தது நம்ம வீரப்பூர் தான் போகணும். அதற்கு முன்னாடி போயிட்டு இங்கே கடைகள்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு போகலாம். கோவிலோட வெளிப்புறத்தில் இந்த இடத்துல எப்போவுமே இங்கே ரெகுலராக கடை வச்சுருப்பாங்க. இந்த எப்போவுமே ஸ்வீட்ஸ் இதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த இடத்துல நம்ம எப்போ வந்தாலுமே கோவிலில் இங்கே தான் வாங்கி சாப்பிடுவோம். அதற்கு பின்னாடி இங்கே நிறைய பேர் அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஆடி அமாவாசைங்க வேண்டுதலுக்காக நிறைய பேர் அன்னதானம் கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே ஒருத்தங்க காரில் கொண்டாந்துங்க அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அன்னதானம் இந்த கோவிலில் எப்போவுமே சாதாரணமாகவே நடந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கமும் இங்கே ஒரு அன்னதானம் போயிட்டுருக்குது. இங்கே வந்துட்டு பந்தி மாதிரி வச்சு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அன்னதானம் இங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க கோவில் வெளிப்புறத்துலேயே. அதுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் நின்றுட்டு இருக்கு அப்படின்னு. சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குதோ அதை விட இங்கே அதிக அளவு கூட்டம் இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்ததாக கோவிலுக்கு எங்கே வந்து ஃபஸ்ட்டில் ஆரம்பித்தோமோ அதே இடத்துக்கு இப்போ வந்து நின்றுட்டுருக்குறோம். லாஸ்ட்டாக வந்ததுமே இங்கே தான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் கும்பிட்டுட்டு போனோம். அடுத்தது இங்கேயே கும்பிட்டுட்டு அப்படியே நேராக வீரப்பூர் கிளம்ப வேண்டியது தான். நீங்கள் நாலு ரோடு mattaparaipatti கோவில் ஒரு டைம் கூட வரலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைமாவது இந்த கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு போகணுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லது நடக்குதுன்னு அதுக்கப்புறம் தெரியும்.
ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி நம்மன் பத்ரகாளி அம்மன். இப்போ நம்ம அடுத்ததாக வீரப்பூர் கிளம்பியாச்சுங்க. அதே ரோட்டில் கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா வீரப்பூர் செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரைட் சைடில் போர்டு போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த ரோட்டில் அப்படியே ரைட் சைடு திரும்பணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வீரப்பூர் தாங்க. இங்கேருந்து வீரப்பூர் ஒரு ஆறு கிலோமீட்டர் போகணும். இப்போ நம்ம அங்கேருந்து வீரப்பூர் வந்தாச்சுங்க. வீரப்பூர் கோவில் இங்கேருந்து பாருங்கள். வீரப்பூர் கோவில்லையும் வெளியவே பாருங்கள் எந்த அளவுக்கு கூட்டம் நின்றுட்டு இருக்கு அப்படின்னு. வீரப்பூர்லேயும் இதே மாதிரி தாங்க. ஆடி அமாவாசை அப்படின்னாலே சரியான கூட்டமாக இருக்குங்க. நம்ம mattaparaipatti நாலு ரோடு அம்மன் கோவில்லையும் இந்த வீரப்பூர் கோவில்லையும் அமாவாசை அமாவாசை அப்படின்னாலே எல்லா நாளுமே கூட்டமாக தாங்க இருக்கும். இன்றைக்கி ஆடி அமாவாசைங்கும் ரொம்ப சிறப்பான நாள். அதனால் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. வீரப்பூர் கோவிலில் கட்டட வேலைகள் நடந்துட்டு இருக்குது. கோவிலோட திருப்பணிகள் நடந்துட்டு இருக்குது. இங்கேருந்து பாருங்கள், முன்னாடி இருக்கிற கோபுரம் இப்போ தாங்க கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கட்டி முடிச்சதுமே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. கட்டி முடிச்சதுமே ஒரு டைம் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம பெரிய காண்டியம்மன் கோவிலேருந்து இப்போ மகாமுனி கோவிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். இந்த கோவிலுக்கு போகிற வழியில் ரெண்டு சைடுமே கடைகள் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். நம்ம சுற்று வட்டாரத்திலேயே நம்ம வீரப்பூர் திருவிழா தாங்க அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விமர்சையான திருவிழாவாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி நம்ம வீரப்பூர் திருவிழா போட்டிருக்கிறோம் நம்ம சேனல்லையே. நம்ம வீரப்பூர் திருவிழா பார்க்காதவங்க போய் பாருங்கள். வீரப்பூர் அப்போதைக்கு எப்படி ஜொலிச்சிச்சு அப்படின்னு அந்தளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான திருவிழாங்க. தொடர்ந்து ரெண்டு வருஷமாக நம்ம வீரப்பூர் திருவிழாவை வந்துட்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறோம். இதுக்கு அடுத்த வர்ற வருஷமும் கண்டிப்பாக நம்ம வீரப்பூர் திருவிழாவை பார்ப்போம். இப்போ நம்ம இந்த வீரப்பூர் மகாமுனி கோவில் வழியாக தாங்க போகிறோம். அடுத்தது நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா நம்ம மகாமுனி கோவிலுக்கும் போயிட்டு சாமியை கும்பிட்டு அடுத்ததாக நம்ம நேராக படுகளம் போகிறோங்க. படுகளம் வழியாக அப்படியே போயிட்டு தோகமலை ரோட்டில் அப்படியே நேராக manapparai போயிடுவோம். நீங்கள் தோகமலை சைடு இருந்து வாரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு படுகளம் வாங்க. படுகளம் வந்துட்டு அதுக்கப்புறம் மகாமுனி கோயில், அப்புறம் பெரிய காண்டியம்மன் கோவில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் mattaparaipatti நாலு ரோடு அம்மன் கோவில் வரலாம். உங்களுக்கு இப்படி வந்தீங்கன்னா இதுதான் பக்கமாக இருக்கும். இங்கே மகாமுனி கோவில்லையும் கோவில் வேலைப்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நிறைய கட்டட வேலைகள் எல்லாமே கோவிலை சீரமைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோவிலில் வண்டி நிறுத்தி இருக்கிறத பாருங்கள், எந்த அளவுக்கு இங்கே வந்துட்டு மக்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. சரியான கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போய் சாமி கும்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக இங்கேயும் ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி ஆகும். நம்ம வந்துட்டு இப்போ இங்கே சாமி கும்பிட போகலை, வெளியவே நின்றுட்டு சாமியை பார்த்துட்டு அப்படியே நேராக கிளம்பலான்னு முடிவு பண்ணியாச்சு. கூட்டம் ரொம்ப ஓவராக இருக்குது, டைமிங் வேறு ரொம்ப ஆயிடுச்சு. இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் பொறுமையாக வந்து சாமியை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. நீங்கள் வீரப்பூர்லாம் கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அடுத்தடுத்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தோணும் மனசில். ஏன்னா அந்தளவுக்கு வீரப்பூர் வந்து ஒரு ஃபேமஸான கோவில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
ஆடி வெள்ளியிலே தாயின் சந்நிதியில் பொங்க வச்சு பாருங்கம்மா.